السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பணிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹுவும் ரசூலும் எதை தடுத்தார்களோ அந்த தடுத்தவைகளிலிருந்து நமக்கு எந்த பயனும் இராது என்பதைத்தான் குர்ஆன் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏன் மதுவை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் சொல்லுவான், ஆரம்பத்தில் குறைந்த நன்மைகளும் நிறைந்த பாவங்களும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னார். அதற்கு பிறகுதான் முற்றிலுமாக மது ஹராமாக்கப்பட்டிருந்தது. பொதுவாகவே மார்க்கத்தில் எது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அனைத்திலும் கேடுகள் தான் அதிகம் இருக்குமே தவிர நனவுகள் என்பது மிகவும் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் என்பதை நமக்கு குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். யார் சொல்லலாம், நோய்க்கு மதுவை கொண்டு நாம் மருத்துவம் பார்க்கலாமா என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லாஹ் ஹராமாக்கியதிலிருந்து நோய்க்கு அதில் மருந்து இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதுவில் எந்த விதமான பயனும் இல்லை, அது நோய்க்கு தீர்வாக அமையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்கிற ஹதீஸும் ஹதீஸ் ஷரீஃப்களில் பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் மாட்டு மூத்திரம் கோமியம் என்று சொல்கிறார்கள். இந்த கோமியத்தை குடிக்கலாமா குடிக்க கூடாதா? சாதாரண மனுஷனா இருந்தா யோசிச்சு பார்ப்போம், என்னடா வரக்கூடிய இடமும் அசிங்கமான இடமாச்சே, இது ஒரு கழிவான பொருளாச்சே, இதை போய் எவனாவது குடிப்பானா, குடிச்சா அதுல மருத்துவம் இருக்குமா அப்படின்னு யோசிக்கணும். ஆனா என்ன அப்படின்னா இன்றைக்கு வெறித்தனம் அதிகமாகிவிட்டது. அது மதமாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த செயல்பாடாக இருந்தாலும் வெறித்தனம் அதிகமானதன் காரணமாக எதுவெல்லாம் அசிங்கமாக இருக்கிறதோ, எதுவெல்லாம் மனிதனுடைய மேடையில் பட்டால் முகம் சுளிப்போமோ அதுவெல்லாம் இன்றைக்கு குடித்தால் நோய்க்கு அருமருந்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மனிதனுடைய மண்டையில் மூளை இல்லாத அளவிற்கு இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். இந்த கோமியத்தை குடித்தால் நோய்க்கு அருமருந்து என்று சொல்லி 5 டாக்குமெண்ட் என்று இருக்குது, வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒருவர் பேசுகிறார். அவருக்கு அதை தகுந்தது என்று சொன்னால் அவர் குடும்பத்தை எல்லாம் குடிச்சா பிரச்சனை இல்லை. மக்களுக்கு மத்தியில கோமியம் குடிக்கிறான், அதனால் நோய்க்கு அருமருந்து அப்படின்னு சொல்லி சொல்றான். நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஒரு மாடு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் மூத்திரம் பெஞ்சா கூட நம்ம துரத்திடுவோம். ஏன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னால் போயிட்டு கவிச்சு அடிக்கும், குழந்தைங்க மிதிப்பாங்க, நோய் வந்துருந்து நினைச்சுவோம், மாடை துரத்தி விடுவோம். அப்படி வீட்டுக்கு முன்னால அந்த சிறுநீர் கழிப்பதை விரும்பவில்லை என்று சொன்னால் அந்த சிறுநீரை பிடித்து குடிப்பது என்பது அது எப்படி அறிவாளிகள் ஒத்துக்கொள்கிறார்கள் தெரியவில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவரும் சொல்கிறார்கள், கோமியம் என்கிற மாட்டு மூத்திரத்தில் நோயை தவிர அதற்கு பரிபூர்ணமான பயனில்லை என்பதை தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் வெளியூரிலிருந்து உக்குள் என்று ஒரு கோத்திரமும் உரைனா என்கிற ஒரு கோத்திரமும் ரெண்டு கோத்திரத்தை சார்ந்தவர்களும் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்தை பத்தி ஏகத்துவத்தை பத்தி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொல்ல உடனே நல்ல மார்க்கமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டு சொன்னாங்க, யார் சொல்லலாம், நாங்க ஒரு பெரிய வசதி வாய்ப்பு படைச்சவங்க இல்லை, ஏழை பாழைங்க, வெளியூர்ல நடந்தே வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு மருத்துவம் சொல்லுங்க அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒட்டகத்துடைய பாலையும் மூத்திரத்தை கலந்து குடிங்க, நோய் சரியாகிடும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, ஒட்டகம்லாம் இல்லையே அப்படின்னு உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த மதீனாவோட ஒதுக்குப்புறத்துல பைத்துல் மாலுக்கு சார்ந்த ஒட்டகம் நிறைய இருக்குது, அங்க போய் நீங்க அந்த பாலையும் மூத்திரத்தையும் கலந்து குடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஒட்டகத்தை மேய்க்கிறாங்கல்ல அவரை அனுப்பி இந்த மக்களுக்கு கொண்டு போய் அந்த பைத்துல் மாலுக்கு சொந்தமான ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரையும் பாலையும் கலந்து உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு உடனே இவங்க இந்த சாமி அழைச்சிட்டு போனாங்க. ஒட்டகத்துடைய மூத்திரத்தையும் பாலையும் கலந்து அந்த வெளியூருக்கு வந்தாங்கள நோயின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்தா குடிச்சாங்க, சரியா போச்சு, நோய் சரியா போச்சு. யோசிச்சு பார்த்தாங்க, என்னடா ஒட்டகத்துடைய பாலையும் சிறுநீர் குடிச்ச நோய் சரியா போச்சு அப்படின்னு மனசுக்குள்ள திருப்தி இருந்தாலும் இவரை என்ன அப்படின்னா திருப்பியும் காப்பி ஆகிட்டு அந்த எந்த ஒட்டக மேய்ப்பாளர் கூட்டு போய் கொடுத்தாரோ அவரை கண்ணை நோண்டி கையை வெட்டி காலை வெட்டி ஆளை க்ளோஸ் பண்ணிட்டு பைத்துல் மால் ஒட்டகத்தெல்லாம் தூக்கி ஓடிட்டாங்க. எங்க போயிட்டானுங்க? ஊருக்கு ஓடிட்டாங்க. இந்த தகவல் ரசூலுல்லாஹ்வுக்கு வருது. யார் சொல்லலாம், குமார் ஒரு கூட்டம் வந்துச்சே, உரைனா உங்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டம் வந்துச்சே, உங்கள்ட்ட ஏகத்துவத்தை பேசினாங்க, ஏகத்துவத்தை நீங்க எடுத்து சொன்னீங்க, இஸ்லாத்தை எடுத்து சொன்னீங்க, அவங்க நோயின்னு சொன்னாங்க, எனக்கு மருத்துவம் நீங்க ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க. அந்த ஆள் கூட்டு போய் மருத்துவம் பார்த்தாரு, நோயெல்லாம் சரியா போச்சு. இவன் நினைஞ்சா மீண்டும் இஸ்லாத்துக்கு வெளியே போயிட்டு அந்த ஒட்டகத்தின் மேய்ப்பாளரை வெட்டி கொண்டு விட்டு அவர் ஒட்டகத்தெல்லாம் தூக்கி போயிட்டாங்க அப்படின்னு உடனே நபிக்கு சரியான கோபமா போச்சு. ஏன்னா ஒண்ணு இஸ்லாத்துக்கு வந்துட்டு வெளியே போன முர்த்தத்தா போயிட்டார். இஸ்லாமிய நாடா இருந்தா முர்த்தத்தா போனவங்களை கொலை செய்யணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா நோய்க்கு மருந்து கேட்டு வந்தானுங்க, அந்த நோய்க்கு மருந்து சொல்லி கொடுத்து குடிச்சு நோய் சரியா போச்சு. மூணாவது என்ன அப்படின்னா பைத்துல் மால் ஒட்டகத்தை மேய்க்கக்கூடிய அந்த காவலாளிய கையை கால் தனித்தனியா வெட்டி கொண்டுட்டு இருக்கிற ஒட்டகத்தெல்லாம் தூக்கி போயிட்டாங்கன்னு சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த போன பையன் ஒரு பையன் விடாதீங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கண்ணை நோண்டி, கையை வெட்டி, காலை வெட்டி, அப்படியே குத்து கொலை விட்டுருங்க, அப்படி சாப்பிட்டு அப்படின்ட்டா. சஹாபாக்கள் கேட்க வேணும். அது சாதாரணமா செல்லதா சும்மா சொன்னாவே உடனே ஓடி பாய்கிறவங்க. அது ஒரு ஆள் கொலை செஞ்சுட்டானுங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பைத்துல் மால் பொருளை கூட தூக்கிட்டு போயிட்டான். அதனால யோசிச்சு பார்த்தாங்க, பைத்துல் மால் பொருளை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம யாரும் ஒத்துக்கூடாது. எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் பைத்துல் மால் சொத்து விஷயத்துல யார் பொறுப்பு கவனமா இருக்கும். சொல்லாத பாருங்க, சொல்றாங்க பைத்துல் மால் பொருளை தூக்கி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் வெட்ட சொன்னாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் போனாங்க. எந்த தடத்தை அவங்க போனாங்களோ கரெக்டாக கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் தூக்கி வந்து கண்ணை நோண்டி, கையை வெட்டி, காலை வெட்டி, அங்கேயே மதீனாவோட ஓரத்துல தூக்கி போட்டாங்க. அப்படி சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஸல்லல்லாஹு திருப்பி சொன்னாங்க, இந்த சட்டம், இந்த கண்ணை நோண்டுறது, கையை வெட்டுறது, காலை வெட்டு, கொஞ்சம் கொஞ்சமா விசித்திரம் பண்றோம்ல, இது இதோட முடிச்சுக்குங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அதுக்கு போய் தடை செஞ்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னா, நான் முதல்ல ஒரு வாட்டி சொன்னேன், மதுவில் வந்து நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா அப்படிங்கும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹராமாக்கப்பட்ட விஷயத்துல மருத்துவம் இல்லை அப்படின்ட்டாங்க. இங்க வந்து கேட்கிறாங்க, நோயா இருக்கிறோம் மருத்துவம் தாங்க கேட்கிறாங்க. சல்லா சொல்றாங்க, ஒட்டகத்துடைய சிறுநீரையும் பாலையும் கலந்து கொடுங்க, நோய் சரியா இருந்தாங்க. அப்ப ஹதீஸ் அங்க கூடாதுங்கிற இங்க கூடுது கூடுங்கிறாங்களா ரசூலுல்லாஹ், என்ன அர்த்தம் அப்படின்னா நல்லா விளைவிக்கணும். ஆரம்பத்தில் சொல்லல, ஹராமாக்கப்பட்ட பொருள்ல நிறைய தீமைகள் இருக்கும், கொஞ்சம் நன்மைகள் இருக்கும். அப்படிங்கிற பொழுது நம்ம இந்த ஒட்டகத்தோட சிறுநீர்ல கொஞ்சம் நன்மை இருக்கும், நிறைய தீமை இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்திருக்கிற நோய் இருக்குது, இந்த ஒட்டகத்தோட சிறுநீரை குடிச்சாதான் அவங்க நோய் போகும் இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அவங்களுக்கு மட்டும் ஸல்லல்லாஹு கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த சட்டம் இப்ப நம்மளாம் கூடாது. மக்காவுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம், ஸல்லல்லாஹு வந்து ஒட்டகத்துடைய மூத்திரத்தையும் பாலை குடிக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் பாலை குடிப்போம், மூத்திரம் குடிப்போமா? குடிக்க மாட்டோம். ஏன்னா மார்க்கத்தை ஹராமாக்கப்பட்டிருக்கு, பால் ஹலாலாக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த சட்டம் வந்து அந்த உரைநாங்கிற அந்த கோத்திரத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அது மட்டும்தான். இப்ப குடிக்கலாமா அப்படின்னா குடிக்க கூடாது. ஒரு வேளை ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு அதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா செஞ்சு வேற வழி இல்லை, செஞ்சிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராமங்களில் செஞ்சட்டி 700 இலை இருக்கும், காலை பட்டுச்சு அப்படின்னா அது என்ன அரிக்கும். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுமா உங்களுக்கு? மண்ணில் சாம்பல்ல சிறுநீரை கழிச்சிட்டு எடுத்து தேய்ச்சோம்னா அந்த அரிப்பு போயிடும். இதுவும் போகும், ட்ரீட்மெண்ட் இருக்கு. கிராமங்கள் அப்படி செய்வாங்க. அதுக்காக சிறுநீர்ல மருத்துவம் இருக்குன்னு அர்த்தம் அல்ல.
ஏதோ ஒரு நோய்க்கு வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா மார்க்கம் அனுமதி தருது. இன்னும் சொல்ல போனா நம்ம இடத்துக்கு பயணம் போயிட்டே இருக்கிறோம், தண்ணியே இல்லை, சாப்பாடே இல்லை, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறோம். யாராவது சோறு இருந்தாதான் நம்ம உயிர் வாழ முடியும், இங்கிருந்து அடி எடுத்து வைக்க முடியும்னு நினைக்கிறோம். ஒரு ஆள் வர்றாரு, நாலு கால் சொல்ல தெரியுமில்ல, அந்த கட்டக்கால் சொல்லுவாங்களே, அந்த பன்னி, அந்த பன்னியோடைய கறி வச்சிருக்காரு, இதுதான் இருக்குது, இதை சாப்பிட்டாதான் வெளியே போக முடியும்னா மார்க்கம் சொல்றது உயிரை பாதுகாக்கிறதுக்கு சாப்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு மார்க்கம் தான் பெருசு, நான் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னா அது அதை விட மேலு. ஆனா என்ன சொல்றதுன்னா, உயிரை காப்பாத்துறதுக்காக உயிருக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் பயன்படுத்தி கொண்டால் தவறு அல்ல என்பதன் மூலியமா நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, மார்க்கம் எதை தடை செய்கிறதோ அதில் பரிபூர்ணமான ஆரோக்கியம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு மருத்துவத்தில் பார்த்தா ஆல்கஹால் சேர்க்கக்கூடாதுதான். ஆனால் நிறைய டானிக்கில் என்ன செய்யறான், ஆல்கஹால் சேர்க்கிறான். நம்ம சாப்பிட தான் செய்யணும், என்ன வேற வழி இல்லை, அதை சேர்த்தாதான் மருத்துவம் கிடைக்குது. அப்படிங்கும் போது பயன்படுத்தும் தவறும் இல்லை அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். ஆக மொத்தத்தில் மாட்டு மூளை உள்ளவர்கள் சொல்வது போன்று மாட்டு மூத்திரத்தில் பரிபூர்ணமான பயன் கிடையாது, நோய்க்கு மருந்து கிடையாது. அதை குடித்தால் ஒரு நோய் போனாலும் பல நோயை உருவாக்கக்கூடிய சக்தி தான் அதில் இருக்கிறது என்பதால் தான் அல்லாஹ் அதை மனிதனுக்கும் உயிர்களுக்கும் ஒரு கழிவு பொருளாக ஆக்கியிருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மார்க்கம் எதை தடை செய்கிறதோ அதை தவிர்த்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.